மண்ணின் மைந்தன மண்ணின் மறவாதே நீ செய்த சருத்திர சாதனை தன்னை மறவாதே மண்ணின் மைந்தனை மண்ணின் மைந்தனை மறவாதே நீ செய்த சருத்திர சாதனை தன்னை மறவாதே தியாகத்தின் பரம்பரையே தூய வீரத்தின் விளைநிலமே தியாகத்தின் பரம்பரையே தூய வீரத்தின் விளைநிலமே நாம் சிந்திய ரத்தத்தில் தியாகத்தில் வந்தது இந்திய சுதந்திரமே தாய் நாட்டின் விடுதலையே நம் நாட்டின் விடுதலையே மண்ணின் மைந்தனே மண்ணின் மைந்தனே மறவாதே நீ செய்த சருத்திர சாதனை தன்னை மறவாதே ஜாலி

அங்கு சீரிய தோட்டா சுமந்து மடிந்த நெஞ்சங்களே ஆங்கில தருபார் நடுங்கிட செய்த வீரர்களே என்று மறந்திட முடியா நாட்டின் சொக்க தங்கங்களே தியாகத்தின் பரம்பரையே தூய வீரத்தின் விளை நிலமே தியாகத்தின் பரம்பரையே தூய வீரத்தின் விளை நிலமே நாம் சிந்திய ரத்தத்தில் தியாகத்தில் வந்தது இந்திய சுதந்திரமே தாய் நாட்டின் விடுதலையே நம் நாட்டின் விடுதலையே டிப்பு சுல்தானின் வீர மரணத்தின் துணிவுகளே வங்க சிராஜுத்தவுலா எழுச்சிகளே சிறையில் சிங்கம் பகதூர் ஷாவின் உணர்வுகளே யூசுஃபுன் மருதனாய மருதநாயகத்து மரவர்களே எண்ணில் அடங்கா தியாக சுடர்களின் வெளிச்சங்களே தன்னல மறந்து மன்னகம் காத்த உண்மைகளே கொடியின் பச்சை நிறத்து சின்னங்களே தியாகத்தின் தூய பரம்பரையேரத்தின் விளைநிலமே தியாகத்தின் பரம்பரையே தூய வீரத்தின் விளை நிலமே நாம் சிந்திய ரத்தத்தில் தியாகத்தில் வந்தது இந்திய சுதந்திரமே தாய் நாட்டின் விடுதலையே நம் நாட்டின் விடுதலையே சுதந்திர போரில் முன்னிலை வகுத்த சமுதாயம் அதில் அரை நூற்றாண்டுகள் கல்வியை இழந்த சமுதாயம் எண்ணூறாண்டுகள் நாட்டை ஆண்ட சமுதாயம் உரிமை இழந்து போராடுகின்ற சமுதாயம் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் துறந்த சமுதாயம் என்றும் நாட்டுக்காகவே உழைத்து நிற்கும் சமுதாயம் தன்னலம் கருதா நாட்டை காத்திடும் சமுதாயம் என்றும் நாட்டை தியாகத்தின் பரம்பரையே விளை நிலமே தியாகத்தின் பரம்பரையே தூய வீரத்தின் விளை நிலமே நாம் சிந்திய ரத்தத்தில் தியாகத்தில் வந்தது இந்திய சுதந்திரமே தாய் நாட்டின் விடுதலையே நம் நாட்டின் விடுதலையே மண்ணின் மைந்தனே மண்ணின் மைந்தனே மறவாதே நீ செய்த சருத்திர சாதனை தன்னை மறவாதே மண்ணின் மைந்தனே மண்ணின் மைந்தனே மறவாதே நீ செய்த சருத்திர சாதனை தன்னை மறவாதே